நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள். பாமகவில் இருந்து அன்புமணி நீக்கம். பாமக நிறுவனர் ராமதாஸ் அதிரடி அறிவிப்பு. செப்டம்பர் 11, 11:09 ஆம் நெல். அன்புமணி குடும்பத்தினர் பாமகவிற்குள்ளே தனிக்கட்சி போல் செயல்படுகின்றனர். பாமகவில் தனி அணியாக செயல்படுவது போன்ற தோற்றத்தை அன்புமணி ஏற்படுத்தியுள்ளார். பாமகவிற்கு இனி பின்னடைவு கிடையாது. களையை நீக்கிவிட்டோம். அன்புமணி நீக்கப்பட்டது பாமகவுக்கு பின்னடைவு அல்ல. பல்வேறு தரப்பினர் அறிவுரை கூறினாலும் அன்புமணி அதனை ஏற்கும் நிலையில் இல்லை. பாமகவின் வளர்ச்சி மட்டுமே முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ராமதாஸ் அறிவிப்பு. தலைவர் விஜய் சனிக்கிழமை சுற்றுப்பயண அட்டவணை. திருச்சி முதல் மதுரை வரை. செப்டம்பர் 13, 2025 சனிக்கிழமை திருச்சி, பெரம்பலூர், அரியலூர். 20/20/25 சனிக்கிழமை நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை. 27/09/2025 சனிக்கிழமை திருவள்ளூர், வட சென்னை. 10/2025 சனிக்கிழமை கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு. 10/20/25 ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. 10/20/25 சனிக்கிழமை காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை. 10/20/25 சனிக்கிழமை தென் சென்னை, செங்கல்பட்டு. 10/2025 சனிக்கிழமை கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர். 11/20/25 சனிக்கிழமை திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். 11/20/25 சனிக்கிழமை தென்காசி, விருதுநகர். 15/11/2025 சனிக்கிழமை கடலூர். 11/20/25 சனிக்கிழமை சிவகங்கை, ராமநாதபுரம். 11/2025 சனிக்கிழமை தஞ்சாவூர், புதுக்கோட்டை. 12/20/25 சனிக்கிழமை சேலம், நாமக்கல், கரூர். டிசம்பர் 13, 2025 சனிக்கிழமை திண்டுக்கல், தேனி, மதுரை. டெல்லியில் 5 தீவிரவாதிகள் கைது. டெல்லியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 5 தீவிரவாதிகளை டெல்லி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். வெடிகுண்டு தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட உதிரி பாகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. டெல்லி காவல்துறை.